ஹாய் வணக்கம். நான் உங்கள் திருப்பூர் இலக்கியாங்க. இந்த குட்டி பப்பியை பாருங்கள், ஒரு பெண் பிள்ளை. இதை வந்து இப்போது புதன்கிழமை அன்னைக்கு, பொங்கல் மறுநாள் வந்து புதன்கிழமை அன்னைக்கு ஒருத்தன் அடித்து வண்டியில் அடித்து போட்டுட்டு போயிட்டாங்க. நமக்கு கருவம்பாளையத்துலேருந்து சரவணன் ஒரு பையன் கூப்பிட்டு கால் பண்ணி சொன்னாப்புல. நான் ஊரில் இருந்ததுனால நம்ம கோச் பாலா சார், அவரும் எஸ்பிசியில் இருக்கார், அவரை போக சொன்னேன். அவர் எடுத்துகிட்டு போய் அட்மிட் பண்ணி ஃபஸ்ட் எய்டெல்லாம் பார்த்தாருங்க. ஒரு 2 நாள் ஆகட்டும், வெயிட் பண்ணி பார்ப்போம் அப்படின்னு சொன்னாங்க. 2 நாளுக்கு நான் வந்துட்டேங்க. நான் போய் ஹாஸ்பிட்டலில் பார்த்தேன். பட் நிற்க வச்சேன், அவன் நிற்கல. அந்த வீடியோ ஆல்ரெடி நான் போஸ்ட் பண்ணியிருக்கிறேன், தெரியாதவங்க அந்த வீடியோ போய் பார்த்துக்கோங்க. ஒரு நிமிஷம் அவன் யோசிக்காமல் அடித்து போட்டு போயிட்டான். இன்றைக்கி நம்ம எத்தனை பேர் கஷ்டப்படுறோம் பாருங்கள். அவனும் வலியில் கஷ்டப்படுறான். நானும் வந்து எடுத்துகிட்டு போய் பார்த்துட்டு இன்னுமே இவனுக்கு ட்ரீட்மெண்ட்டுக்கு சரியான பணமும் கிடைக்காம இவனுக்கு ஒரு பக்கம் பில்லு போயிட்டுருக்கு. இவனுக்கு கிட்டத்தட்ட இன்றைக்கே 5 டேஸ் ஆயிடுச்சு. 5 டேஸாக இவனுக்கு போர்டிங் இருக்குது, மெடிசன் இருக்குது. பட் நேற்று ஈவினிங்கே மாவு கட்டு போட்டுட்டாங்க. நான் போகிறதுக்குள்ளேயே அவங்க 6:30க்கெல்லாம் போட்டுட்டாங்க. நான் 7:30க்கு மேலே தான் போனேன். எனக்கு கொஞ்சம் ஒர்க் இருந்ததுனால லேட் ஆகி போச்சு. 7:30 மணிக்குள்ளே போனேன். அப்போ தான் மாவு கட்டு போட்டாங்க. இன்றைக்கி அவனை பார்க்க போகிறேன். 6 மணிக்கு போயிட்டு அவனையும் சிக்கலையும் பார்த்துட்டு வரலான்னு சாப்பாடெல்லாம் செஞ்சு எடுத்துட்டேங்க. என்னால் முடிஞ்ச உதவியை நான் செய்கிறேன், எங்களால் முடிஞ்சது நாங்கள் செய்கிறோம். டாக்டரும் அவங்க எல்லாமே கோஆப்ரேட் பண்ணி பண்ணுறாங்க. பட் ஒரு அளவுக்கு மேலே அவங்கக்கிட்டையும் நம்ம ஃபினான்சியலாக சொல்ல முடியாது. நீங்கள் எல்லாருமே பண்ணுறீங்க அப்படிங்கிற நம்பிக்கையில் தான் நான் தைரியமாக எடுத்துகிட்டு ஓடிட்டுருக்கேன். ஆனால் இப்போ நான் கொஞ்சம் யோசிக்கிறேன், இது நம்ம பண்ணுறது சரியாக தப்பான்னு யோசிக்கிற நிலைமைக்கு வந்துட்டேன். ஏன்னா அந்த அளவுக்கு ஹாஸ்பிட்டல் வந்து பில்லு பெண்டிங் இருக்குது. அடுத்தடுத்து நான் பார்த்துட்ருக்கேன். இப்போ இந்த குட்டி பப்பி இருக்குது, அடுத்து இங்கேயே சிக்கல் இருக்கான், அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா கடம்பன் இருக்கான். இதுக்கிடையில் நேற்று ஒரு மைனான்னு ஒரு பப்பி அடிபட்டு அதை எடுத்துகிட்டு போய் இதே மாதிரி தான் ஹாஸ்பிட்டலில் சேர்த்து அவனுக்கு பார்த்து கொண்டு போய் அந்த அக்காட்டை விட்டுட்டு வந்தோம். இப்போ அவனுக்கு கால் பண்ணி பேசினேன், அவங்க நல்லா இருக்காங்கன்னு சொன்னாங்க. அந்த மாதிரி இப்படி எல்லாருமே ஒரு நிமிஷம் யோசிக்காமல் அடித்து போட்டு போயிடுறீங்க. இந்த பாவத்தெல்லாம் எங்கே கொண்டு போய் சேர்ப்பீங்க சொல்லுங்கள் பார்க்கலாம்.